இந்த மாத பாடத்தலைப்பு என்னதுப்பா?
தண்ணி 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 தண்ணி
தண்ணி. இந்த மாத பாடத்தலைப்பு என்னது?
தண்ணி.
தண்ணி. Very good. இப்போ தண்ணி எங்கெல்லாம் இருந்து வருதுப்பா?
வானத்துல இருந்து,
வானத்துல இருந்து, அப்புறம்
காட்டுல இருந்து,
கான்ல இருந்து, அப்புறம் ஏரியில இருந்து,
ஏரியில இருந்து, குளத்துல இருந்து,
குளத்துல இருந்து, அப்புறம் பாரல்ல இருந்து கூட வருதா?
வானத்துல இருந்து,
ரைட், பாரல்ல இருந்து, அப்புறம் பானையில இருந்து.
பானையில இருந்து,
வெரி குட். அப்புறம்
தவளையில இருந்து,
தவளையில பார்த்துருக்கீங்க. அப்புறம்
குளத்துல இருந்து,
சரிடி, அப்புறம் வேற சம்திங் வேற எங்கேருந்து வருது?
மீ நானு
ம்
நானு
ம் பாரல்ல பார்த்துருக்கியா? சரி, ரைட். அடுத்து எங்கேருந்து வருது பாரு. டேங்க்லேருந்து வருது, அதுக்கப்புறம் ஆறுலேருந்து வருது. ஆமாம், மலையிலேருந்து அருவியாக கொட்டுது. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம்? நம்ம இந்த தண்ணி எங்கெல்லாம் இருந்து வருதுன்னு பார்த்தோம் இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமாம், தண்ணி எங்கெல்லாம் இருந்து வருது, நம்ம எங்கெல்லாம் பார்க்குறோன்னு பார்த்தோம்.
அப்பா தூக்கி போனால அந்த கொட்டில பார்த்தேன்.
ம் நீ குளத்துல பார்த்தீங்க. Right, very good. தண்ணி இங்கெல்லாம் இருந்து வருது இல்லை? இப்போ தண்ணி எதுக்கெல்லாம் பயன்படுதுப்பா?
குளிக்கிறது, தண்ணி குடிக்கிறது,
குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, ரைட். அப்புறம் துணி துவைக்கிறதுக்கு, வெரி குட். அப்புறம் கை கழுவுறதுக்கு. அப்புறம் அம்மா எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க? பாத்திரம் கழுவுறதுக்கு, ரைட். அப்புறம் முக்கியமானது ஒன்று சொல்லவே இல்லையே, அம்மா சமைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க இல்லையா? ஆமாவா இல்லையா? ம், சமைக்கிறதுக்கு, ரைட். அப்புறம் வேற எதுக்கு பயன்படுத்துறீங்க? காய்கறி அலசுறதுக்கு. Very good. இப்போ இதெல்லாம் பயன்படுத்துகிறீங்க. இப்போ தண்ணி வந்து இதுக்கெல்லாம் பயனாகுது, சரியா? Very good. உங்களுக்கு அழகாக தெரியுதுனால சூப்பராக சொல்லிட்டீங்க. எல்லாரும் கிளாப் பண்ணிக்கோங்க. Very good, very good, very good.